தூத்துக்குடி மாவட்டம் தென்திருப்பேரை அடுத்த கோட்டூரை சார்ந்த அக்னிமுத்து இவர் ஏரல் மின்சார வாரியத்தில் மின் ஊழியராக பணி செய்து வருகிறார். இவருடைய மகன் முத்துமதன் நான்காம் ஆண்டு பொறியியல் படித்து வருகிறார். அக்னிமுத்து மற்றும் அவருடைய மகன் இருவரும் ஏரலில் இருந்து பணியை முடித்துவிட்டு வீடு திரும்பியுள்ளார். அப்பொழுது ஏரல் சினிமா தியேட்டர் வளைவில் அக்னிமுத்து சிக்னல் போடாமல் திரும்பியுள்ளார். அப்பொழுது பின்னால் இருசக்கர வாகனத்தில் வந்த ஏரல் காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவலர் அஜ்மீர் என்பவர் முன்னால் சென்ற அக்னிமுத்து வாகனத்தில் மோத முற்பட்டுள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. சிறிது நேரத்தில் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இதில் முத்துமதன் தலையில் பலமாக தாக்கப்பட்டு தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இதில் காவலர் அஜ்மீர் ஸ்ரீவைகுண்டம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இச்சம்பவத்தை கேள்விப்பட்ட அக்னிமுத்து உறவினர்கள் ஏரல் காவல் நிலையம் முன் மாணவனை தாக்கிய காவலர் அஜ்மீர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதில் முடிவு ஏதும் எட்டப்படாத நிலையில் ஏரல் காவல் நிலையத்திற்கு ஸ்ரீவைகுண்டம் காவல் உதவி கண்காணிப்பாளர் நிரோஷ் அவர்கள் விரைவாக வந்து மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்பு மாணவனை தாக்கிய காவலர் மீது நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை அடுத்து சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர்.
ஆ அக்கா மாப்பிள்ளையும் அக்கா மகனும் வந்துருக்கு வந்துட்டு இருக்கான். வந்துட்டு போய் இண்டிகேட்டர் ஏன் போடலன்னு சொல்லி போலீஸ்காரன் மறைச்சி அடிச்சிட்டாங்க. அடிச்ச உடனே அந்த வண்டியை வந்து நான் போட்டா பிடிக்கிறதுக்காண்டி போட்டா பிடிக்க என்ன அடித்து ஏரல் சேத்துல உள்ள ஒரு காவலாளி என்ன அடித்து வண்டியில் ஏற்றுறாங்க. ம் வண்டியில் ஏற்றுறாங்க. கேட்டால் தகாத முறையில் பேசி போலீஸ்னா மதிக்க மாட்டியா அப்படி இப்படின்னு சொன்னாங்க. போலீஸ் வந்த போலீஸ் வந்து கண்டிப்பான முறையில் யூனிஃபார்மில் இல்லை. ஆ ம மப்டியில் வந்து போலீஸ்காரங்க போதையில் இருக்காங்களே என்னன்னு தெரியல, அவங்கள மறைச்சி வச்சுட்டு இவங்க இவ்வளோ சேட்டை பண்ணிட்டு இருக்காங்க. போலீஸுங்கிறனால தப்பு செஞ்சாலே போலீஸுங்கிற ஒரே காரணத்தால எல்லாரும் அவங்களுக்கு தான் ஒத்து ஊறாங்க. ஆ ஒரு இபி ஸ்டாப்பு உடம்பு ஃபுல்லாக அவனுக்கு ரத்தம் வருது, ஒரு போட்டோ எடுத்தால் அது பெரிய தப்பு அவங்களுக்கு. ஆ
போட்டோ எடுத்த உடனே இவனவே அடிச்சு வண்டிகளை ஏத்துறாங்க சார்.
நான் என்ன அடி ஆ வண்டியில் பிடிச்சி அப்படி ஏற்றுறாங்க.
சும்மா நிக்கிறவன வண்டிகளை அடிச்சு ஏத்துறாங்க.
ஆ ஆ ஏறு சேர்த்துனா இப்போ என்ன பொறுத்த வரைக்கும் என்ன அடிச்ச உடனே என் மருமக மேலையும் புகா நான் கொடுக்குற பேரெல்லாம் அவங்க மேலே கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும், கண்டிப்பான வழக்கு பதிவு பண்ணணும்.
அது என்ன நியாயம் சார்? அவன் அடிச்சுட்டு போயிட்டான். போலீஸ்காரங்க அடிபட்ட பிள்ளையும் என் புருஷன் என் தம்பி பிடிச்சு கொண்டு வச்சிருக்காங்க. இது என்ன நியாயம்? அடிபட்டவனை விட்டுட்டு அடிச்சவனை வச்சிருக்காங்க. அடிச்சவனை விட்டுட்டாங்க.
அடிபட்டது நம்ம புள்ள.
போலீஸ்காரங்க ஏன் இந்த நியாயம் சொல்லுவாங்க? எங்களுக்கு தெரியும், இது உண்மை தெரியாம நாங்க ரோட்ல உட்காருவோம். அதை பிடிச்சிட்டு வர்றதுக்கு நாங்க ரோட்ல விட்டு நவள மாட்டோம், ரோட்ல உட்காருவோம். இது முறை.
போலீஸ்காரங்க அடிச்சுட்டு.
அவங்க போலீஸ் போலீஸ்காரங்க தப்பி.
நீங்க தானே இருந்தீங்க?
ஆமா, என்ன அடிச்சு ஃபர்ஸ்ட் அவர் தான் அடிச்சார்.
யார் ஃபர்ஸ்ட் அடிச்சது? எதுக்காக அடிச்சாரு?
வண்டியில வந்தேன், வண்டியில இண்டி நானும் என் மகனும் வண்டியில வந்தோம்.
நீங்க ரெண்டு பேரும் ஒரு வண்டியில வந்தீங்களா?
இண்டிகேட்டர் போடாம அங்கே பின்னாடி பின்னாடி தான் வண்டி இருந்து பார்த்துக்கிட்டு அங்கே தள்ளி வந்துச்சு வண்டி. நான் மெல்ல டக்குனு திருப்பி மாம்பழம் அங்கே போயிட்டேன், திருப்பிட்டேன்.
இண்டிகேட்டர் போடாம திருப்பிட்டீங்க.
இதுதான் பிரச்சனை, வேற ஒன்றும் கிடையாது.
அதனால என்னாச்சு? அந்த வண்டி வந்துட்டு
அந்த வண்டி இடிக்க இல்லை, ஒன்றும் இல்லை. பக்கம் அங்கே தள்ளி தான் தள்ளி தான் வராரு.
சரி சரி.
இடிக்கலை, நீ எப்படி இண்டிகேட்டர் போடாமல் திரும்ப சொல்லாமல் கொள்ளாமல் திரும்பிட்டு நான் என்கிட்ட இண்டிகேட்டரே கிடையாது, உடஞ்சி போச்சுன்னு தான். இவ்வளோதான். இதுக்கு வந்து என்ன என்ன எப்படி சொல்லி வந்து என்ன பிடிச்சி தள்ளாரலாம். என் மகன் ரெண்டு பேர் ரெண்டு பேர் என்ன வந்து தள்ள
எத்தனை பேர் இருந்தாங்க போலீஸ்? ரெண்டு பேர் இருந்தாங்களா? ரெண்டு பேர். ஒருத்தர் வந்துட்டு யாரு? இன்னொருத்தர் யாரு?
அவர் வரவே இல்லை. அவரு அவர் அவரு அவரு ஒன்று பின்னாடி பின்னாடி ஒரு ஆள் இருந்தார்ல, அவர் ஆளே வரல, அவர் போயிட்டார்.
இல்ல இது நம்மளும் அடிச்சோம். என்ன அடிச்சோம்?
அவர் பாட்டு
யாருப்பா அது? போலீஸ்காரனா அது?
சோப்பு கார்ல வந்தாங்க சார். சிகப்பு கார்ல வந்து அடிச்சு என்ன ஏத்துறாங்க. நான் கடைசி வரைக்கும் வந்து
இல்ல இல்ல, என்ன சொல்றேன்னா உங்களுக்கு வந்துட்டு கோரிக்கை வச்சிருக்கேன் சரியா? இவர் அடிச்சாருன்னு சொல்லி எழுதி கொடுப்பா சரியா? இப்ப நீ ரோட்ல உட்காந்துனா இந்த இடத்துல இரு இல்ல இல்ல நான் சொல்றேன்லப்பா, என்கிட்ட நீ எழுதி கொடுப்பா சரியா?
சார் நாங்க எழுதி கொடுக்க வாய்ப்பு கொடுக்கல எங்களுக்கு. இப்போ இப்போ.
அந்த வாய்ப்பை கொடுங்க முதல்ல. ஃபர்ஸ்ட் எழுதி கொடுங்க, என்ன நடந்துச்சுன்னு எழுதி கொடுங்க. உங்க மேல தப்பு இல்ல, இல்ல நீ எழுதி கொடு சரியா? ஸோ அதுக்கு நான் ஆக்ஷன் எடுக்கிறேன். இந்த இடத்துல ரோட்ல வந்துட்டு இப்போ ஏரல் பெரிய டவுன் சரியா? இங்க வந்துட்டு ஆயிரம் பேர் போயிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு அவசர வேலை இருக்கும், ஆம்புலன்ஸ் இருக்கும். சொல்லிட்டேன், ஆக்ஷன் எடுக்கலாம்னா நீ என்ன கேட்கலாம் சரியா? நீங்க வாங்க, யாரு வக்கீல் இருக்காங்களா எழுதி கொடுங்க, நான் வந்து ஆக்ஷன் எடுக்கிறேன். சரி வாங்க.
உங்களுக்காக தான் வெயிட்.
வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வாங்க, வாங்க.
இந்த வண்டி கொஞ்சம்.